அஸ்மத்குருபியோ நம. பரமகுருபியோ நம. ஸ்ரீமதே ராமானுஜாய நம. வரவர மாமுனாய மணவாள மாமுனாய மகா. ஆண்டாள் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். PUDUMAI TALKIES நேயர்களுக்கும் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து என்று சொல்லக்கூடிய லோகத்தில் இருக்கிற அனைத்து யூடியூப் சேனல் பார்க்கக்கூடிய நேயர்களுக்கும் அடியனோட நமஸ்காரம். நாம் இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா, ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த திருப்பாவை பாசுரங்கள் 30ஐயும் பூர்த்தி பண்ற இடத்துல இருக்கும். எப்படி சம்பூர்ணமா பாவை நோன்பு அப்படின்னு சொல்லக்கூடிய நோன்பை 27வது பாசுரத்திலே பூர்த்தி பண்ணிட்டா அஞ்சார். சரிங்களா? எப்ப அங்க அக்கால அடிசல் அப்படிங்கிற பிரசாதம் ஆச்சோ நோன்பு முடிஞ்சு போச்சு அங்கே. ஆனா பாசுரம் என்ன இருக்கு சரியா? அந்த பாசுரத்தை அதோட பாசுரங்களோட பல ஸ்ருதி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விரதம் இருந்தால் இந்த மகிமைகள் உண்டுன்னு சொல்லக்கூடிய பிராச்சீனங்கள் முதல்ல பார்த்துட்டோம். ஆனா இந்த பாசுரத்தோட பலனையும் விரதத்தோட பலனையும் சகல விதமான க்ஷேமங்களையும் கொடுக்கக்கூடிய பாசுரம் கடைசி பாசுரம், 30வது பாசுரம். இதை பொதுவாக கோயில் சன்னதிகள் எல்லா கோயில்கள்லையும் சாற்றுமுறை பாசுரம்னு சொல்லுவா. சிற்றஞ்சிறுகாலே கூட நம்ம காலங்காத்தால பாடணும். இப்போ கோயிலில் திருவாரணம் பண்ணுறா, சூரியன் வரத்துக்கு முன்னாடி இருக்கிற நிலைமையாக இருந்தால் பாடுவா. சில கோயில்களில் 10 மணி வரைக்கும் வச்சுருப்பா பிராச்சீனத்தில், அது வரைக்கும் சிற்றஞ்சிறுகாலை சிற்றஞ்சிறுகாலை பண்ணி பாடின்னு இருப்பாள். ஸோ பண்ணக்கூடாது முறைப்படி, நம்ம பழக்கத்தில் வச்சுருக்கா மாற்ற முடியாது. முக்கால்வாசி கோயிலில் காலைல 6 மணிக்கு முன்னாடி இருக்கும்போது மட்டும் தான் பாசனம் சேவிப்பா, மீதி இருக்க சேவிக்க மாட்டான். ஆனால் இப்போ நம்ம சேவிக்கக்கூடிய வங்க கடல் கடைந்த மாதவனை அப்படின்னு சொல்கிற பாசுரம் அப்படிங்கிறது முக்காவாசி எல்லா கோவிலும் சேவிப்பா. அது சாத்தமுறையில் பிராச்சீனமான பாசம். இதுக்காக பல்லாண்டு வந்துடும், பல்லாண்டு பாசம் வச்சு சேவிச்சு பூர்த்தி பண்ணிக்குவா. சரிங்களா? இது ரொம்ப சௌக்கியமான பாசுரம். அப்பேற்பட்ட பரமோத்தார விபவனான கிருஷ்ண பரமாத்மாவின் மனதை கவர்ந்த பாசுரம். ரெண்டாவது இதில் ரெண்டு மூணு அர்த்தங்கள் இருக்கு. எப்படின்னா, நான் பாசுரம் முடிச்சிடுறேன், அதுக்கப்புறம் உங்க அதெல்லாம் உங்கள் உணவு தெரியும் உங்களுக்கு. வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்தஞ்சா செஞ்சிருந்தே அங்கப்பறை கொண்டு ஆற்றை அணிபுதுவை பைங்கமல தண்டறிய பட்டர்பிரான் கொலை சொன்ன சங்க தமிழ் மாலை முப்பதம் தப்பாமே இங்கு பறை சுரப்பா இரண்டு மாதே போல் செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய்.
இந்த பாசுரம் சொல்லும் போதே அவ்வளோ சௌக்கியமா இருக்கும். அப்பேற்பட்ட சௌக்கியமான பாசுரம். முதல்லேருந்து நீட்டாக வருவோம். சொல்லிட்டு பரஸ்ருதி சொல்லிட்டு ஆச்சாரிய வர்ணமும் தனியாக இருக்குது இதுக்கு, அதுவும் ஃபுல்லாக சொல்கிறேன். ஏன்னா ரெண்டுமே ரொம்ப பரமோத்தார சௌக்கியம், கேட்கும்போது அவ்வளோ சௌக்கியமாக இருக்கும். அவ்வளோ அர்த்த விஷயங்கள் இருக்கும். வங்க கடல் கரைந்த மாதவனை அப்படிங்கிற வார்த்தை நம்மளுக்கு திருப்பார் கடலை கடையின்னு ஒரு பிரச்சனை தெரியும். தேவரசன் கரப்பான்னு உங்களுக்கு தெரியும். மேருமலையை வச்சு பெருமாள் கூர்ம அவதாரத்தில் பூர்வமாக கீழே போயிட்டு வாசுகி சர்பத்தை வச்சு கடைவா. அப்பேற்பட்ட திருப்பார்கடலிருந்து வந்த மகாலட்சுமியை பெருமாள் கைத்தலம் பற்றியனால, மகாலட்சுமி கைத்தலம் பற்றதுனால என்ன பேரு? மாதவன் அப்படிங்கிற பேர். பெருமாள் மகாலட்சுமி கையை பற்றியதால், திருவாகம் செய்து கொண்டதால் அவருக்கு மாதவா அப்படின்னு ஒரு பேர். ரொம்ப சௌக்கியம். அதில் ரொம்ப சௌக்கியமான பேர். ஒன்றா சொல்லிட்டு இருக்கு மாதவனை. அடுத்து என்னவது? கேசவனை. அடுத்தாவது கேசவன் திருநாமம் ஏன் வந்தது? அது பெருமாள் பதிலா அன்று பெருமாள் பிரம்மனை படைத்தான், பிரம்மன் தான் சிவனைத்தான் படைத்தான் ஒரு பிராச்சனை சொல்லுவாள். அது ஒரு தனி சர்க்கம் வரும். ருத்ரனை சிவனை ரெண்டு மூணு வார்த்தைகள் வரும். பெருமாள் பதில்னா பெருமாளோட பையன் பிரம்மன், பிரம்மாவோட புத்திரர் சிவன், ருத்ரன் சொல்லுவான். நம்ம சனாதன தர்மத்திலும் சரி, ஸ்ரீ நாராயண சர்க்காதி புராணங்கள்லையும் சரி, ஒரு ஆச்சரியமா பெரியவா சொல்லியிருக்க வார்த்தைகள் ஏகப்பட்ட மந்திர விஷயங்கள் இருக்குது. சரிங்களா? பெருமாள் கிட்டேருந்து பெருமாள் பையன் பிரம்மா, பிரம்மாவுக்கு பையன் ருத்ரனாக, பெருமாளுக்கு சிவன் வந்து பேரனா வந்துடுவார். அப்படி பிரம்மனுக்கும் சிவனுக்கும் மூர்த்தோர் அப்படிங்கிற பிராச்சீனத்துல கேசவா அப்படிங்கிற வார்த்தை, மூவரில் உயர்ந்தவனே அப்படிங்கிற வார்த்தையாகும். இங்க பிராச்சீனத்துல சகல ரக்ஷகா பூபுவன லோக தாரணகா அப்படின்னு சொல்லக்கூடிய பிராச்சீனத்துல பெருமாள் அனுகிரகம் பண்றதுனால அவருக்கு கேசவன் பேர் வந்து சௌக்கியமா சொல்லுவார். திங்கள் திருமுகத்து அப்படிங்கிற வார்த்தை, திங்கள் அப்படின்னா சந்திரன் சொல்லுவான். இந்த சந்திரன் எவ்வளோ பிரகாசமா இருக்கும், அதே மாதிரி பெருமாள் முகத்திலேருந்து காந்தமான ரேகைகள் வரும்னு சொல்லுவாள். பார்க்கவே அவ்வளோ சௌக்கியமா இருக்கும். அப்படியே பார்த்த வசீகரிக்கிற மாதிரி இருக்கும். வசீகரிச்சு அவரை தன்னகத்தே வச்சுக்கிற அளவுக்கு பெருமாள் வசீகரமான மகள்.
பக்தர்களும் சரி, பாகவதோத்தமும் சரி, பெருமா துவேஷிக்கிறவனும் சரி, பெருமா துவேஷமாக தான் பாடம் வந்துட்டாலுமே பெருமா திருமுக மண்டலத்தை பார்த்துட்டான் அப்படின்னா அவன் சொன்ன வந்து முக்கால்வாசி பேர் மறந்தே போயிடும். இப்போ நம்மளுக்குள்ள ஒரு பிராச்சீனம் உண்டு. திருப்பதி நிறைய பேர் போவாங்க. திருப்பதி அந்த உள்ள நிலவாசல் போகிற வரைக்கும் ஒரு மைண்டில் இருப்பாங்க, இதெல்லாம் கேட்கணும் பெருமாள்கிட்ட, இதெல்லாம் கேட்டு வாங்கிக்கணும், ஒரு லிஸ்ட்டே வச்சுருப்பாங்க. ஆனால் உள்ளே போய் அந்த பெருமாளை பார்த்தோன்னே மறந்துடும், முக்கால்வாசி மறந்துடும். 100 லிஸ்ட் வச்சுருக்காங்கன்னா அதில் ஒன்றோ ரெண்டோ தான் ஞாபகமே இருக்கும், மீதி முக்கால்வாசி மறந்துடும். ஏன்? பெருமாளோட திருமுக காந்தம் அப்படியே பல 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 பலன்னு சுவாமி இருப்பார். அந்த அளவுக்கு தீட்சமாக இருக்கிற சுவாமியாக இருக்கிறதுனாலையும் சுற்றி தேவாதி இந்திராதி சைன்யங்கள் அவர் சுற்றி வரும்போது நம்மளை புகுந்து போகிறதுனாலையும் ரெண்டு விஷயம் ஒரே டைம் நடக்கிறதுனால அவரை பார்த்த உடனே சம்பூர்ணமாக அவர் அழகில மயங்கி எல்லாம் மறந்துடும். அதான் பிராச்சீனத்தில் திங்கள் திருமுகத்து செய்யா செஞ்சிரண்டி, அதாவது இரண்டி அப்படிங்கிற வார்த்தைக்கு பகவதி விக்ஷாந்தேகி அப்படிங்க சொல்லலாம். இல்லை 4 பேர்கிட்ட அனுகிரகம் பண்ணுறதுக்கோசரம் ஒரு பிக்ஷை எடுக்கிற சுவாமி இருக்கா அப்படின்னா அவர் எடுக்கிற பிக்ஷை அவருக்கு பிராச்சீனம் நம்ம கொடுக்கறத விட அவர் திருப்பி நம்மளுக்கு பண்ணுற ஆசீர்வாதம் அப்படிங்கிறது பரம சௌக்கியமான விஷயம். அப்படி எப்படி இருக்கோ அதே மாதிரி பெருமாளுக்கு நம்ம பண்ற திருத்தொண்டாக இருந்தாலும் சரி, கைங்கரியமாக இருந்தாலும் சரி, அவர் மனம் உகப்பின் அது நமக்கு சௌக்கியமாக அமையும். நமக்கும் நம்ம சந்ததிகளுக்கும் சுற்றி இருக்க சுற்றத்தாருக்கும் எல்லாருக்குமே பரம சௌக்கியமாக அமையும். அந்த வார்த்தையில் அடுத்த முடிஞ்சுதான் பிராச்சீனத்தில். அடுத்ததுல உங்களுக்கு என்ன வருது? ஒரு கோ மாதாவாகிறப்படவள் அவளுக்கு கன்று பார்த்தாதான், நேத்திரத்தில் அவள் கன்று இருக்குன்னு பார்த்தா மட்டும்தான் அவளுக்கு பால் சுரக்கும்னு ஒரு ஐதீகம். அப்படி இருக்கும்போது அந்த கோவாகப்பட்டவளுக்கு கன்று ஏதாவது சுச்சமாக பிரமாதரி அடைஞ்சது அப்படின்னா அதோட மேல் இருக்க தோலை எப்படி எடுத்துட்டு வைக்கோலை சுற்றி அது கண்ணதை காட்டி அதுக்கு பால் சுரக்க வைப்பாங்களோ அதே போல் இந்த திருப்பாவை பாசுரத்தை ஒரு போர்வையாக போற்றிக்கொண்டு, இப்படி போர்வையாக போற்றிக்கொண்டு அந்த அரங்கன் முன் நின்னோம்னா, திருவரங்கத்து பெரிய பெருமாள் சொல்லக்கூடிய ரங்கன் முன் நின்னோம்னா, அச்சச்சோ நம்ம ஆண்டாள் நாச்சியார் அருளிச்சது திருப்பாவை பாசுரம் இது, இது ஒரு பக்தாவத்தை சேவிச்சுன்னு இருக்காருன்னு மனம் இறங்கி அனுகிரகம் புரிவார். எப்படி அனுகிரகம் முடிவார் அப்படின்னா, அந்த பாவை நோன்பிருந்து விரதோத்தமங்களை நேஷ்டிகமாக கடைப்பிடித்தவருக்கு எப்படி ஒரு அனுகிரகம் கிடைக்குமோ அதே அனுகிரகத்தை பூர்வமாக இந்த ஒரு பாசத்துல வாங்கிட்டு போயிடலாம்.
பலஸ்ருதி உண்டு. ஏன் அப்படின்னா, ஒரு பிராச்சீன பாசுரம் சொல்லி முடிக்கும் போது சாத்தமுறை பண்ணும்போது ஃபுல்லாக சொல்லி பண்ணுறது சாத்தமுறை. பாதி பாதி சொல்லுவாள். அப்படி ஃபுல்லாக சம்பூர்ணமாக ஒரு 30 பாட்டில் சேவிச்சு பண்ணோம் அப்படின்னா 30 பாடும் அந்த கன்றுக்குட்டி தோலை போல் நம்மேறு போற்றிக்கொண்டு அந்த ரெங்கனின் மீனாடி நம்ம சேவிக்கிறது மூலியமாக சகலமான சௌக்கியம் சர்வாபிஷ்டம் கிடைக்கும். சரிங்களா? நம்ம அடுத்த பிராச்சீனம் மங்க கடகழிந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமந்தார் சிந்தன் அங்கப்படை கொண்ட ஆற்றை அணி புதுவை பைங்கமல தண்டறிய பட்டர்பிரான் கோதை சொன்ன. அது ஆண்டாள் நாச்சியார் எப்பயுமே அவரோட பாசங்கள்லையும் சரி, அர்த்த விசேஷங்க லீலா பூதியும் சரி, அவர் தந்தையாகப்பட்ட பெரியாழ்வாரை ஈடுபடுத்தாமல் விடமாட்டார். பட்டர்பிரான் பைந்தன பட்டர்பிரான் சொல்லுவார். அந்த சுவாமியோட திருவருளையும் திருநாமத்தையும் இணைக்காம சேரமாட்டான். ஏன் சேர்க்கிறான் அப்படின்னு பிராச்சனை கேட்கலாம், பெரியவா கேட்பான். இப்போ ஒரு குழந்தைய ஒருத்தர் வளர்த்துறா அப்படின்னா யார் வளர்த்துறாரோ அவன் நமக்கு அப்பா அம்மா அமைவா. அப்படி கோதாலட்சுமி நாச்சியாரை சிறு பிராயத்திலிருந்து பெருமாளுக்கு திருமணம் கைத்தலம் பற்றி கொடுக்கிற வரைக்கும் அவர் ஆசிரியமா வளர்த்தவர் பெரியாழ்வார். பெரியாழ்வார் கிருஷ்ணனுக்கே கண்ணு பற்றும்னு சொல்லிட்டு பல்லாண்டு பாட்டியிருக்கார். அவ்வளோ லீலாவிபூதி பெருமாள் மேல, அவ்வளோ காந்தமான ஒரு அன்பு. அப்படி இருக்கிற சுவாமி அண்ணாச்சியாரை வளர்க்கும் போது அவரோட காந்தத்துல எவ்வளோ கொஞ்சம் வந்திருக்கும். அப்ப அப்பேற்பட்ட ஞானம் கொடுத்த குரு, குருவே சர்வலோகானம்னு சொல்லக்கூடிய வாக்கியத்துக்கு ஏற்ற மாதிரி, பித்ருகர்மாதிக ஏகா பரமோ கர்மஹா சொல்லக்கூடிய வாக்கியத்துக்கு ஏற்ற மாதிரி அவருக்கு அவரோட பாசுரங்கள்லையும் சரி, அவரால் முடிஞ்ச இடங்களையும் சரி அவர் பேரை ஆட் பண்ணிடுவார். கேட்கவே ரொம்ப சௌக்கியமாக இருக்கும். ஏன் அப்படின்னா குருவுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய மரியாதை தான் சகலோதா ஜன்மஹா இதந்த ரக்ஷகான்னு சொல்லக்கூடிய பரம சௌக்கியமான விஷயம், ரொம்ப நல்ல விஷயம். சங்க தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே அப்படிங்கிற வார்த்தைக்கு என்னன்னா, ஆண்டாள் அனுகிரகம் பண்ண திருப்பாவை பாசுரத்துல 30 பாடல்களையும் தவறாமல் வாசித்து அனுகரம் சேஷ்டவர். அதாவது யார் ஒருவர் 30 பாசுரங்களும் நைஷ்டிகமா சேவிக்கிறாளோ அவருக்கு அனுகிரகாபூதம். எப்படி அப்படின்னா, கிருஷ்ண பரமாத்மாவே அந்த ஆண்டனாச்சி படியும் கடகன்னு இறங்கி வந்தார் பத்திரா, அந்த மாதிரி பெருமாள் தன் நிலையிலிருந்து இறங்கி வந்து நமக்கு அனுகிரகம் புரிவார். இப்படி அனுகிரகம் புரிவார்னு சொல்லி சௌக்கியமா சொல்லியிருக்கார்.
அது சங்கத்தமிழ் முப்பதும் தப்பாமே இங்கு பரிசு இரண்டு மால்துறை போல் அப்படிங்கிற, இங்கு பரிசுரைவார் அப்படிங்கிற வார்த்தைக்கு இரண்டு மால்துறை போல்னு சொல்ல வார்த்தைக்கு என்ன வரும்னா பெருமாளுடைய திருக்கரங்களை சொல்லும். எங்க சூடகமே தோல்வழியே தோடே செவிப்பூவே அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ரத்னாபரண கிங்கிதங்களை அணிந்து கொண்டு இருக்கிற பெருமாளை சொல்லுவாள். நம்ம இந்த இடத்துல கொண்டு வரலாம். இப்ப முதல்ல சொல்ற மாதிரி இப்ப இந்த விதங்கள் செஞ்சுட்டா, செஞ்சது மூலியமா அந்த ஸ்திரீகள்லாம் இப்ப எப்படி இருக்கான்னா அந்த மகாலட்சுமியுடைய சொரூபமாவே ஸ்வர்ணாபத கிங்கடையாக தலையிலேருந்து கால் வரைக்கும் தங்கத்தினால் அலங்கரிச்சு பட்டு பீதாம்பர உடைகளோட 27 பாசுரத்திலே பார்த்துட்டோம். ஆடை உடுப்பும் அதே பாசுரம் நம்ம பார்த்துட்டோம். ஆனா அவ உடுத்துன ஆடையை விட பெருமாள் அனுகிரகம் பண்ண ரத்னாபரணங்கள் தான் ஜாஸ்தி. அப்படி மகாலட்சுமி மாதிரி இருக்கக்கூடிய லக்ஷ்மிகளை பெருமாள் ஆடாப்பான்னு சொல்லி ஆலிங்கனம் பண்ணி சேவிச்சுக்கும் போது, தன்னோட இணைச்சிக்கும் போது அவர் திருக்கரங்கள் இரு இரண்டு மாதுரை போல் 2 4 8 16 32 64 128 512 அப்படின்னு ஒவ்வொரு செக்ஷனாக போயிட்டு போயிட்டே இருக்கு. அது மாதிரி நீங்கள் சொல்லலாம், லைனாக சொல்லலாம். 1000 விஷயம் மட்டும் லைனாக போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி சஹசிரஹா சகசிரோபவந்தகான்னு சொல்லக்கூடிய இரு இரு கரத்தோடும் ஆயிரக்கணக்கான கரங்களாக மாறி நம்மளை சிந்தாம சிதறாம ஆசிரியனம் பண்ணிக்குமா. ஏன்னா ஒரு பொருளை நம்ம கபக்குன்னு பிடிச்சிக்கணும் அப்படின்னா கை பெருசாவோ இல்லை 4-5 கைகளோ சேர்ந்து இருந்தால் அந்த பொருள் கீழே விழுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதே மாதிரி நம்ம வாழ்க்கை என்ற ஒரு பகுதியில் பெருமாட கரங்கள் நம்ம அனுகிரகித்து ஆசிரியத்திருக்கும் போது எந்த விதமான கவலையும் இல்லாமல் பெருமாளை கதி நமக்கு திருத்தொண்டு பண்ணிட்டோமா நீ தான் எல்லாமே பார்த்துக்கணும்னு அவர் கையில் எல்லாத்தையும் ஒப்படைச்சிடலாம். அந்த அளவுக்கு ஒரு சௌக்கியமான விஷயம். சரிங்களா? சுவாமியோட அனுகிரகம் அப்படிங்கிறது. செங்கன் திருமுகத்து செல்வ திருமாலால், பெருமாளுக்கு கண்கள் இருக்கு பார்த்தீங்களா? செங்கன் திருமுகத்து செல்வ திருமாலால், பெருமாள் திருக்கண்கள் செக்கச்செவேன்னு அந்த வெண்தாமரை பூர்வமாக இருக்கக்கூடிய செந்தாமரை, வெண்தாமரையும் கொண்டு வருவா. அந்த உள்ள அந்த வெள்விழிக்கு பதிலாக வெள்ளை கருவிழி கூட்டி அது வெண்தாமரைக்கு உமையாகவும், மொத்த நேத்திரத்தை செந்தாமரைக்கு உரியதாகவும் அழகாக ஒரு செம்மையான நேரத்துல பார்க்கவே காந்தமா இருக்கக்கூடிய கண்கள்ல செங்கன் திருமாலால். பெருமாளுக்கு திருமால்னு ஒரு பேர் உண்டு. அந்த திரு அப்படின்னு சொல்லக்கூடிய மகாலட்சுமி ஆசிரியத்தால் திருமால்னு ஒரு சுக்கியமான பேர் உண்டு.
எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய். இப்ப எங்கும் திருவருள் பெற்று பெருமாள் அனுகிரகம் வந்து எல்லாருமே சௌக்கியமா பரமோதா சௌக்கியமா இருப்பான்னு சொல்லி சொல்லுவாள். முதல்ல வந்து ஏலோர் அப்படிங்கிற வார்த்தை வரும். ஏலோர் எம்பாவாயின்னு வரும். இங்கே எம்பாவாயின்னு முடிச்சிருவான். இப்போ ஏலோ அப்படின்னா ஏழு ஓர் அப்படின்னா கேளாய் செய்யுங்கோல் அப்படிங்கிற வார்த்தை வரும். ஏலோர் வார்த்தைக்கு ஃபஸ்ட்டு கேளுங்க, நம்ம அடியேன்னு சொல்றது கேளுங்கோ, கேட்டு அதன்படி செய்யுங்கோ அப்படின்னு. எம்பாவாய்க்கு என்ன அர்த்தம்னா பெருமாவோட திவ்ய மங்கள விக்கிரக சுரூபத்தை தான் எம்பாவாயின்னு சொல்லுவோம். பாவாய் அப்படிங்கிற வார்த்தைக்கு அதான் எல்லாமே சொல்லிடுவா. பாவைன்னா பெண்களை, பாவை பெண்களை சொல்லுவா, பிரார்த்தனை கிடையாது. அர்த்த விசேஷங்கள். எம்பாவாய்க்கு என்ன அர்த்தம்னா பெருமாளோட திவ்ய மங்கள விக்கிரக சுரூபத்தை சொல்றது தான் எம்பாவாய். அந்த சுரூபத்தை கேட்டு திருவாகம் பண்ற முறை தான் இந்த எம்பாவாயின்னு சொல்லக்கூடியது. சரி, முதல்லாம் ஏலோன்னு சொல்ல இந்த ஏலோ ஏன் ஏலோ சொல்ல அப்படின்னா 30ஆ பாசத்தோட முடிஞ்சே போயிடுத்து, சம்பூர்ணம் முடிஞ்சிருத்து. அனுகிரகம் பண்ணியாச்சு, வரங்கள் வாங்கியாச்சு, சௌக்கியமாக மகாலட்சுமி சுரூபத்தோட ரத்ன கிங்கிரிக்கோ ஜம்முன்னு ஆயிடுச்சு. இப்ப என்ன பண்ணணும்? நமக்கு வரமருளிய பெருமாளை திருவாராதனம் செய்ய வேண்டும். எம்பாவாய் மட்டும்தான் வரும், ஏழுரங்கத்தை வராது. அதனால பெருமாளை திருவாராதனம் செய்து அவர் அனுகிரகத்தில் நாமும் நம் சுற்றியிருக்கும் பக்தார்களும் அனைவரும் இந்த வருஷம் போல் அடுத்த வருஷமும் திருப்பாவை நோன்பை சிறப்பாக செய்து நடுவில் இருக்கிற எல்லா புரட்டாசி மீதி இல்லாத மாசங்கள் கார்த்திகை போக்குவரத்து உற்சவோத்கால பவந்தியா எல்லாத்தையுமே பெருமானகத்தை சேவிச்சு கொண்டு இதே போல் அடுத்த வருஷமும் உங்களை சந்திக்கிறேன்னு சொல்லி அனுகிரகம் பண்ணி அப்படியே விடைபெற்றிருக்கிறேன். அஸ்மத் குருபியோ நமஹ, பரமகுருபியோ நமஹ, ஸ்ரீமதே ராமானுஜாய மகா வரவர மாமுனாய மணவாள மாமுனாய மகாண்டாளம் பெருமானால் ஜியர் திருவடிகளே சரணம்.